எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயிலுகிற பயில போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. நேற்று என்னுடைய மாணவர் ஒருவர் ஜாதகத்தை அனுப்பிச்சு கொடுத்தார். அவர்கள் அந்த வாடிக்கையாளர் வீட்டில் ஒரு வாஸ்து குற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த வாஸ்து குற்றம் நிகழ்வதற்கு தசாபுத்தியும் ஒத்துழைத்திருக்கிறது, கோச்சாரமும் கை கொடுத்திருக்கிறது. கூடவே அவர்கள் செய்த சில மாறுதல்களால் அவங்க செய்தொழிலில் முடக்கம், தொடர்ச்சியாக அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு, மருத்துவ செலவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. அது ஏன் என்று பார்த்த பொழுது பல ஜோதிட நுட்பங்கள் எனக்கு தெரிய வந்தது. அதற்காக என்னுடைய மாணவர்களுக்கு நான் நன்றியை உரித்தாக்குகிறேன். தொடர்ச்சியாக அவர்கள் ஜாதகம் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள், தொடர்ச்சியாக பார்த்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் சுருதி, மூன்றாவது தூண் விதி விளக்கம், நான்காவது தூண் சுருதி விளக்கம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி தோற்றுவிக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூலநூல் பாடல்களை சுருதிகள் வழியே விதிகள் வழியே பாடத்திட்டத்தை உருவாக்குவது. இது வந்து முதல் விதி. இரண்டாவது, மூல நூல்களை மறுபதிப்பு செய்யணுங்கிறது தான் அடிப்படை நோக்கமே. இன்று சுக்கு மிளகு திப்பிலியை போல நூல்கள் அருகி கொண்டே வருகிறது. காரணம், அதை படிப்பதற்கு ஆள் இல்லை. தமிழை எழுத பிழையின்றி பேச இவர்களுக்கு மனமில்லை, விருப்பமில்லை, நேரமில்லை. ஏனென்றால் இன்றைய ஜோதிட பாடத்திட்டங்கள் எல்லாம் வானவில் நிற்கிற நேரத்திற்குள்ளாகவே அத்தனை விஷயங்களையும் இதயத்தில் நிரப்பிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ஜோதிடம் என்பது அடிப்படை விதிகளை தெரிந்து கொண்டு தொடர்ச்சியாக அனுபவத்தை சேகரிப்பதும் பயணிப்பதும் தான். நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. வாடிக்கையாளரே ஒரு நடமாடும் ஜோதிட பல்கலைக்கழகம்தான், வாடிக்கையாளரே நடமாடும் ஜோதிட நூல் நிலையம்தான். ஏனென்றால் பல்லோர் இடத்தில் சென்று பல்வேறு விதமான தகவல்களை நம்மிடத்திலே வந்து அள்ளி கொட்டுவதில் வாடிக்கையாளர்கள் நடமாடும் ஜோதிட கலைக்களஞ்சியங்கள். இந்த பொருத்தம் பார்க்குற விஷயம் வந்துட்டாவே ஒவ்வொரு வீடும் ஒரே நிமிடத்தில் திருமண பொருத்தம் பார்க்கலாங்கிற அந்த நூலை வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளாகவே பல்வேறு விதமான விஷயங்களை பேசுகிற அளவுக்கு ஜோதிடம் வளர்ந்து விட்டது. இன்று காணொளியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக காணொளிகளை பார்த்து தாகத்தை, ஜோதிட தாகத்தை தீர்த்து கொள்கிற நீர்க்குருவிகளாக வாடிக்கையாளர்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். தவறொன்றும் கிடையாது. காணொளிகளை பார்க்கலாம், கருத்துக்களை ஏற்கலாம். உங்கள் இதய தராசில் நிறுத்து எது சரி எது தவறு என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இப்படி ஜோதிட நூல்களின் வழியே பயணிக்கிறது. ஓராண்டு படிப்பு, அடிப்படை ஜோதிட விதிகளுடன் ஐநூறு உதாரண ஜாதகங்கள், ஐநூறு ஆதார சுருதிகளை நாங்கள் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். ஓராண்டு படிப்பு ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் இணைவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இது பலர் நடக்காத பாதை, பாரம்பரிய பாதை. ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகர் பிறந்தது ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ஆறு ஆறு பிஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் சந்திரன், சனி பகவான் நாலில், ராகு ஐந்தில், சுக்கிரன் ஆறில், ஏழாம் இடத்துல சூரியன், செவ்வாய், குரு மாந்தி, குரு அங்கே அஸ்தங்கமாயிருக்கிறார். நவாம்சம் மிதுன லக்னம், லக்னத்தில் கேது மாந்தி, மூன்றில் சனி சந்திரன், செவ்வாய் புதன் ஐந்தில், ராகு பகவான் ஏழுல, சூரியன் குரு பத்துல, சுக்கிரன் பனிரெண்டில் இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகத்துக்கு பார்த்தோன்னே சுக்கிர தசை இருப்பு பத்தொன்பது வருஷம். தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணுங்கிறது தான் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினுடைய அடிநாதம். எங்கள் பாடத்திட்டத்தில் கிரகங்கள் திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு கிரகம் நின்ற பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், நவாம்ச பலன், இப்படி பலன் சொல்லக்கூடிய பாடத்திட்டத்தில் தற்பொழுது ராகு தசை அவருக்கு நடந்து கொண்டிருக்கிறது, சூரியன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இருவரும் சார பரிவர்த்தனை ஆயிருக்கிறார்கள். ராகு நவாம்சத்தில் தனுசில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ராசியில் அஷ்டமாதிபதியான சந்திரன் லக்னத்தில் இருக்கிறார். பாதக அதிபதியான உபயலக்கணத்துக்கு பாதக அதிபதியான புதன் சந்திரன் வீட்டில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ இவருக்கு ராகு ஐந்திலிருந்து திசையை நடத்துகிறார். ஐந்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்தை முடக்குகிற வல்லமை பெற்றது. அப்ப ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தொழிலை முடக்கி இருக்கிறார். எப்பொழுது முடக்கும், எப்படி முடக்கும்? நம்மை அறியாம வீட்டில் ஒரு வாஸ்து குற்றம் நாமாவே செஞ்சிருவோம், அல்லது எதிர்பாராத விதமாக நம்ம தொழிலில் ஏமாறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுக்கு லக்னத்தை லக்னாதிபதி பார்த்ததனால், நாலாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதனால் வாஸ்து குற்றம் நிகழ்ந்து தொழில் முடக்கம் ஏற்பட்டது. பாடலை பார்ப்போமா? அதற்கு முன்னால் இவர்களுக்கு அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருப்பதனாலும் பாதகாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனாலும் ஆயுள் குற்றம் வருமா அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்கு எழலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராகுக்கு ஒன்பதில் சந்திரன் இருக்கிறது, ராகுக்கு பனிரெண்டில் ஆயுள்காரகனான சனி பகவான் இருக்கிறார். அதற்கு பாடல் வேண்டுமல்லவா? வீமகவி எண்பத்தி ஒன்பதாவது பாடல். சந்திரன் லக்னத்தில் சார்ந்திட ஆயுள் உண்டாம், புந்திதான் எட்டில் நிற்கிற பூரண வயது வயதுதாம் என்க, அந்தகனை ஏழில் நிற்க ஆயுளும் அதிகமாகும், வந்ததாம் இந்த வாரமதில் வரில் கண்டம் சொல்லே. சந்திரன் லக்னத்தில் இருந்தால் ஆயுள் அதிகம், புந்தினா புதன், அவரு எட்டில் நிற்க பூரண வயது, அந்தகன்னா சனி பகவான் ஏழில் நிற்க ஆயுள். இப்ப இவருக்கு அஷ்டமாதிபதியான சந்திரன் லக்னத்திலிருந்து லக்னாதிபதி பார்வை பெறுகிறார். அப்ப அதனால ஆயுளை பத்தி ஒரு பிரச்சனை இல்லை. அப்ப வாஸ்து குற்றத்துக்கு நாம ஒரு பாடல் சொல்லணும் இல்லைங்களா? வீமகவி நூத்தி அறுபத்தி மூணாவது பாடல். இந்த நூத்தி அறுபத்தி மூணாவது பாடல் என்ன சொல்லுதுன்னா, மற்ற நூல்களுக்கும் வீமகவிக்கும் இல்லாத சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வீமகவியில தான் வாஸ்து குற்றத்தை பத்தி சொல்லிக்கிட்டே வருவார். அப்ப வீமகவியை கண்டிப்பாக நாம் வாசிக்க விட வேண்டும். அஞ்சு ஏழில் பாவர் நிற்க அதிபதி அதிலே சேர, அஞ்சாம் இடத்தில் பாவர் இருந்தாலும் அல்லது அதிபதி அதிலே சேர்ந்தாலும் துஞ்சியே மாமன் வீட்டில் சூனியம் இருக்குது என்க. இந்த சூனியம் என்பதற்கு பல அர்த்தம் இருக்குது, அதை விட்டுறலாம். வஞ்சியே தென்புறத்தில் வளர்ந்திடும் குப்பை மேடு. அப்போ குப்பை மேடு தென்புறத்தில் இருந்தாலோ அல்லது தென்புறம் சார்ந்த வாஸ்து குற்றத்தை நாமா ஏற்படுத்தி கொண்டாலோ தஞ்சமாய் அவ்விடத்தில் ஸ்தாபித்தது என்று சொல்லே என்று சொல்கிறார். அஞ்சு ஏழில் பாவர் நிற்க நிற்க அதிபதி அதிலே சேர துஞ்சியே மாமன் வீட்டில் சூனியம் இருக்குது என்க, வஞ்சியே தென்புறத்தில் வளர்ந்திடும் குப்பை மேடு தஞ்சமாய் அவ்விடத்தில். அப்ப தென்புறம் சார்ந்து ஒரு வாஸ்து குற்றம் இருந்தது என்பதை நாம சொன்னோம். அதற்கு சாட்சி இந்த வீமகவி பாடல். சரி, இப்ப இவருக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, அது நோயும் வந்தது. இந்த அந்த சமையலறை கழிவுநீர் பகுதியை இவங்க ஒரு மாற்றம் செஞ்சாங்க. அன்னைக்கே அவங்க வீட்டு தலைவருக்கு ஒரு குற்றம் நிகழ்ந்தது. மருத்துவமனை சென்றார், மீண்டார். தற்பொழுதும் இவருக்கு உடல் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை. அதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? தோஷி ஜோதிஷ பாவ பல பிரகாசினி, ஜோதிஷ பாவ பல பிரகாசினி இஃது திருநெல்வேலி டவுன் ஜோதிஷ சாஸ்திர பிரச்சாரகன் இந்து ஜோதிஷ வித்வான் பிரம்மஸ்ரீ பி எல் சுந்தர சாஸ்திரிகள் அவர்கள் அவர்களால் கோர்வை செய்யப்பட்டு திருநெல்வேலி டவுன் சீதாராம் அச்சுக்கூடத்தில் பதிக்க பதிப்பிக்கப்பட்டது. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. நூலின் பெயர் ஜோதிஷ பாவ பல பிரகாசினி. பாடல் எண் இருபத்தி ஐந்து, பதிப்பாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. ஜெனித்த லக்னத்தில் பாவர் சேர்ந்துடன் ராகு நிற்க. ஜெனித்த லக்னத்தில் பாவர் சேர்ந்துடன் ராகு நிற்க. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் நவாம்சத்தை கவனிக்க வேண்டும். குறித்த நாளோனும் நீசம் குணவீனம் அஸ்தமனமாகில், நாலாம் அதிபதி நீசம் குணவீனம்னா ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையிறது. அஸ்தமனமாகில் இங்க நாலாம் அதிபதி குரு பகவான் அஸ்தமனமாகி இருக்கிறார். இனி காரி சோமன், சோமன்னா சந்திரன், காரினா சனி பகவான். இனி காரி சோமன் கூடி இழு இலனுமே சீனமாகில் அவர்களும் பலவீனமாக வேண்டும். எப்படி பலவீனமாகறாங்க? சனி பகவான் பத்தாம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார். சந்திரன் அஷ்டமாதிபதி. மனத்தொரு நாளும் நில்லா மார்பினில் சூளை காணும். சூளை என்றால் வெப்ப நோய். இப்ப வயிற்றில் வருவது சூளை நோய், அல் அந்த அல்சர் சொல்றோம் இல்லைங்களா, வயிற்றில் வந்தால் அல்சர். மார்பில் வருவதற்கு இந்த இழப்பு நோயின்னு சொல்லுவோம் இல்லைங்கன்னா நுரையீரல் சுவாச கோளாறு. மார்பினில் சூளை காணும்னா நுரையீரல் சுவாச கோளாறு. அப்ப செனித்த லக்னத்தில் பாவர் சேர்ந்துடன் ராகு நிற்க. அப்ப லக்னாதிபதி அல்லது லக்னத்துடன் ராகு சம்பந்தப்படணும். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் நவாம்சத்தை கவனிக்க வேண்டும். குறித்த நாளோனும் நீசம் குணவீனம் அஸ்தமனமாகில் இனி கரி இனி காரி சோமன் கூடி இளனுமே சீனமாகில் மனத்தொரு நாளுமில்லா மார்பினில் சூளை காணும். நெஞ்சில சளி கட்டிக்கும், நுரையீரல் பிரச்சனை வரும். அப்ப அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. அஞ்சு ஏழில் பாவர் இருந்தால் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். அதுக்கு வாஸ்து குற்றத்துக்கு வீமகவி பாடல். அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார். லக்னத்தில் பாவர் இருக்கிறாரான்னு பார்க்கணும். அப்ப அந்த பாவர் தசாநாதனாக பாவர் வந்தால், லக்னத்தில் பாவர் இருந்தால் அவர்கள் தொடர்பு இருப்பான்னு பார்க்கணும். அப்ப இங்க பாருங்க, லக்னத்துல ராசியில பாவர் இருக்கிறார், நவாம்சத்துல திசாநாதன் தனுசில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சனி சந்திரன் சேர்க்கை பெற்றால், பார்வை பெற்றால் அவர்களுக்கு சுவாச கோளாறு வருவதற்கு அதிக அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நாலாம் அதிபதியும் சுகாதிபதியும் கெட்டு போக வேண்டும். அப்ப ஒரு ஜாதகத்துல நாலாம் அதிபதி கெட்டு போய் சுவாசத்துக்கு அதிபதியான சந்திரன் நுரையீரல் அது குறித்த விஷயமும் சனி பகவானால் பார்க்கப்பட்டு பலவீனமானால் அங்கே குற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாதகத்தில் பாருங்க, பனிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் பார்க்கிறார். இதில் மிகச்சிறப்பு லக்னத்தை லக்னாதிபதி பார்ப்பது சிறப்பு. அது அஸ்தங்கமாயிருக்கிறார், இருந்தாலும் குற்றமில்லை. சூரிய பகவான் ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்திருக்கிறார், அதுவும் குற்றமில்லை. எனவே இந்த ஜாதகத்துல ராகு தசை முடிந்து சூரிய புத்தி, ராகு திசையில சூரிய புத்தி முடிஞ்சு சந்திர புத்தி வரைக்கும் இவங்க கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இவங்களுக்கு எளிய பரிகாரமும் சொல்லியிருக்கிறோம். உடனடியாக செய்வது, இவங்க பழைய மாதிரி அவங்க சமையலறையில என்ன செஞ்சிருந்தாங்களோ அதை மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் ஒரு சொல்லியிருக்கிறோம், மாற்றுவார்கள் என்று நம்புகிறோம். கோயில் பரிகாரம் சொல்லியிருக்கிறோம், வீட்டில் செய்யக்கூடிய ஒரு சிறிய மாற்றங்களை சொல்லியிருக்கிறோம். எனவே ஜோதிட சுருதிகளின்படி ஜாதகங்கள் அமைந்துவிட்டால், கோள்கள் அமைந்துவிட்டால், திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பதற்கு இந்த ஜோதிட பாடல் ஒரு சாட்சி. வீமகவியில வாஸ்து குற்றத்தை பத்தி அவ்வளோ பாடல்கள் இருக்குது, பயிலலாம். குறிப்பாக பழைய நூல்களெல்லாம் ஜோதிட விதிகளை ஏந்தி இருக்கிற விஷயங்கள், அதை நாம கவனமாக படிக்கிற பொழுது ஜோதிடத்தின் அருகில் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். வாஸ்து குற்றமும் வாழ்வை மாற்றும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.